சென்னை ராயபுரத்தில் அடகு வைத்த இடத்திலிருந்து நகைகளை நாங்களே மீட்டுத் தருகிறோம் என ஆசை வார்த்தை கூறி 12 சவரன் தங்க நகைகளை நூதன முறையில் மோசடி செய்த கும்பலைச் சேர்ந்த பெண் போலீசாரிடம் சிக்கியுள்ளார். ரகம் ரகமாக யோசித்து மோசடியை அரங்கேற்றிய கும்பலின் பின்னணி என்ன?
சென்னை ராயபுரத்தைச் சேர்ந்த கங்கா என்ற பெண் தனது 12 சவரன் நகைகளை நிதி நிறுவனம் ஒன்றில் அடகு வைத்து பணம் பெற்றிருந்தார். இதற்கான தவணையை மாதந்தோறும் கட்டி வந்தார். அப்பொழுது தனது தோழி ஒருவர் மூலமாக முருகன் மற்றும் சாருமதி ஆகியோர் கங்காவுக்கு பழக்கமாகியுள்ளனர். அவர்கள் கங்காவிடம் மாதந்தோறும் நகைக்கு இவ்வளவு வட்டி கட்டி வருகிறீர்களா என ஆச்சரியத்துடன் கேட்டுள்ளனர். உங்கள் நகையை மொத்தமாக நாங்களே மீட்டுத் தருகிறோம், எங்களிடம் குறைந்த வட்டி கட்டினால் போதும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். அதற்கு கங்கா சம்மதம் தெரிவிக்க 12 சவரன் நகையை சுமார் 2,70,000 ரூபாய்க்கு மீட்டு SM gold என்ற நிதி நிறுவனத்தை வைத்திருப்பதாக கூறியுள்ளனர். இதற்கு மாதந்தோறும் குறைந்த வட்டியில் ஒரு தொகையை வசூலித்து வந்துள்ளனர். இதனிடையே மாதந்தோறும் எந்த அறிவிப்பும் இல்லாமல் நகைக்கான வட்டியை ஏற்றி வந்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த கங்கா நகையை மீட்க மொத்தமாக பணத்தை ஏற்பாடு செய்து கொண்டு சென்றபோது பல்வேறு காரணங்களை கூறி நகையை கொடுக்க மறுத்து காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். பல மாதங்களாக இதே கதை தொடர முருகன் மற்றும் சாருமதி குறித்து விசாரித்த போதுதான் உண்மைகள் வெளிச்சத்திற்கு வந்தன. அவர் ஏற்கனவே பலரிடம் இதுபோன்று 50 லட்சம் ரூபாய் வரை ஏமாற்றி மோசடி செய்திருப்பதாக பலரும் கூற அதிர்ந்து போனார் கங்கா.
மந்த்லி மந்த்லி நீங்க பே பண்ணுங்க, ஒரு அமௌண்ட் வரும். நீங்க இன்ட்ரெஸ்ட்டும் இதுவுமா அசலுமாவே பே பண்ணிட்டே வாங்க. ஒரு அமௌண்ட் வந்ததுக்கு அப்புறமா நகையை வந்து எடுத்துக்கோங்க.
நகையை கொஞ்சம் கொஞ்சமாக.
இப்ப வந்து ஒரு 20,000 ரூபாய் சேர்ந்துதா ஒரு மோதிரம் எடுத்துக்கலாம்னா நீங்க எடுத்துக்கோங்க. ஒரு 50,000 ரூபாய் சேர்ந்தா உங்களோட கம்மல் எடுத்துக்கலாம்னா எடுத்துக்கோங்க. நாங்க
வட்டியும் அசலும் ஒன்றா சேர்த்து கட்டி நகை எடுத்துக்கலாம்னு சொல்லி தான் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அது மாதிரி எவ்வளோ சார் வாங்குறாங்க?
12 சவரம் சார், 11 சவரம் வந்துட்டு எனக்கு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் மொத்தம் வச்சது 12 சவரம்.
தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த கங்கா ராயபுரம் காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்ததைத் தொடர்ந்து ராயபுரம் போலீசார் சாருமதியை கைது செய்தனர். விசாரணையில் சாருமதி, முருகன் இருவரும் சேர்ந்து நகையை மட்டுமல்லாது பல்வேறு நூதன மோசடிகளை அரங்கேற்றியிருப்பதும் தெரிய வந்துள்ளது.
இவர்கள் ஒரு நிறுவனம் நடத்தி வருவது போன்று வாடிக்கையாளர்களை செல்போனில் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு பர்சனல் லோன் வாங்கித் தருவதாகவும் கூறி ஏமாற்றி பலரிடம் மோசடியை அரங்கேற்றியுள்ளனர். மேலும் ஆதார் கார்டு, பான் கார்டு போன்ற தகவல்களை கொடுத்தால் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு லேப்டாப், டிவி, கம்ப்யூட்டர் உள்ளிட்ட பொருட்களை தவணை முறையில் வாங்கித் தருவதாக கூறி வங்கியில் கன்சியூமர் லோன் பெற்று மோசடியில் ஈடுபட்டதும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறாக சாருமதி மற்றும் முருகன் இவர்களால் பாதிக்கப்பட்ட 5ற்கு மேற்பட்டோர் ராயபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இது தொடர்பாக நம்ப வைத்து மோசடியில் ஈடுபடுவது உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இரண்டாவது குற்றவாளியாக சாருமதியை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். முதல் குற்றவாளியான முருகனை தேடி வருகின்றனர்.